இருக்கலாம். இது போட்டோ ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்குமே தவிர டிசிஷன் மேக்கிங் ஆஃப் அலையன்ஸ் எல்லாம் அமித்ஷா தான் பார்த்துக்கிறார். அதெல்லாம் நரேந்திர மோடி மீது அதிகமான ஒரு அழுத்தம் இருக்காது. எனினும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு டைம் கொடுத்திருப்பதாக நானும் அறிகிறேன். அது இன்னும் கன்ஃபர்ம் ஆகவே இல்லை அருண். டிசம்பர் மாதத்தில் 15 தேதிக்கு மேலாக தமிழகத்தில் மதுரையில் பிரதம மந்திரி பேச இருக்கிறார். அந்த மேடையில் எடப்பாடி பழனிசாமியும் அன்புமணி ராமதாசும் ஜி.கே. வாசனும் மற்றும் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் எல்லாம் இருப்பார்கள். தமிழக பாரதிய ஜனதா கட்சி, அதாவது அண்ணா திமுக தலைமையில் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டம் அப்பதாங்க இது முடிவு எடுக்குங்க. இந்த மாசம் கடைசியில் அமித்ஷா வரப்போறாரு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா Amit Shah is the main person about Tamil Nadu. Prime Minister அமித்ஷாவுடைய permission இல்லாதையோ அமித்ஷாவுடைய இது நம்பிக்கை இல்லாதையோ யாரையும் பார்க்க மாட்டார், பேச மாட்டார்.